மதியான லஞ்சுக்கு ஒரு சூப்பரான டேஸ்டில் சைடிஷ் ரெசிபி வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் வீடியோ போடுற எனக்கும் கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். இப்போ வாங்க ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் சூப்பரான டேஸ்டில் வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Shachi Samayal. First இந்த பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பை எதுவுமே ஆன் பண்ணாமல் பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, இது மூணையும் போட்டு அந்த எண்ணெய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. கேஸை ஆன் பண்ணிட்டு நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு கிட்ட வாழைக்காய் எடுத்து அந்த வாழைக்காயை மேலே உள்ள தொலியெல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஓரளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் அந்த வாழைக்காயில் ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இந்த ப்ராசஸ் பண்ணும்போது அடுப்பு ஓரளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலா டக்குன்னு தீஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்க, மசாலா எல்லாத்துலேயுமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வாழைக்காயுமே ஓரளவுக்கு நல்லா வறுத்து வந்துருச்சு. இந்த வாழைக்காயை வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா அடுப்பை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க. வாழைக்காவோட கலர் எல்லாம் மாறிட்டு வந்துட்டு இருக்கிற இந்த டைமில் நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அடுத்து அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ரெண்டுலேருந்து மூணு கிட்ட மிளகாய் வத்தல் போட்டு அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நம்ம போட்டு கடுகு ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு சின்ன மீடியம் சைஸ் அளவு வெங்காயமாக எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதில் ஒரு சின்ன சைஸ்ல உள்ள தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட தக்காளி ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வந்த பிறகு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கிட்ட மிளகாய் தூள். இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டு அந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா அந்த கிரேவி கூட நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சிருக்கிற வாழைக்காய் எடுத்து அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ இந்த கிரேவி ஃபுல்லா இந்த வாழைக்காயில ஓரளவுக்கு நல்லா ஈக்குவலா ஸ்ப்ரெட் ஆகட்டும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது கொஞ்சம் ட்ரையா இருந்துச்சுன்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்து இந்த மாதிரி தொளிச்சு விட்டுக்கோங்க. மசாலா தீஞ்சு போகாம உங்களுக்கு வாழைக்காய் பொரியல் நல்ல ஒரு டேஸ்ட்ல இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா சுருள சுருள வதக்கி விட்டுட்டு லஞ்சுக்கு சைடிஷா இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். நல்லா சுருள சுருள அந்த எண்ணெயிலே வதக்கி விடும்போது நமக்கு டேஸ்ட்டுமே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான சூப்பரான இந்த வாழைக்காய் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.